இப்போ கார்த்திகை மாதத்தின் மகிமை பற்றி சொல்கிறேன். இந்த மாதம் கார்த்திகை மாதம். ஏன்னா இது வந்து எல்லா மாதமும் சிறப்பான மாதம்தான். ஆனால் இது வந்து தீப திருநாளாக கொண்டாடப்படுற மாதம் கார்த்திகை மாதம். முருகன் கார்த்திகேயன் பிறந்த மாதம் இது. சிவன் தேவர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து அசுரர்களுடைய துன்பத்தை, அசுரர்கள்லாம் தேவர்களை துன்பப்படுத்துகிறப்போ இந்திரன் எல்லா தேவர்களும் சிவன்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அசுரர்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, அதை வந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டுறப்போ சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து நெருப்பு பொறி பறக்க பறக்க பார்க்குறாரு அவர். பார்க்குறப்ப அது 6 பொறி வந்து சரவண பொய்கைங்கிற குளத்துல போய் தாமரை பூவில் 3 6 குழந்தைகளாக அந்த பொறி உழுது. அந்த 6 பொறி சரவண பொய்கையில் இருக்க பார்த்து அங்கே கார்த்திகை பெண்கள்ங்கிற ஆறு பெண்களும் அந்த சரவணன்னு சொன்னால் 6 முகத்து ஆறு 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 பொய்கைன்னு, அது 6 முக பொய்கைன்னு பேர். அதை அந்த கார்த்திகை பெண்கள் ஒரு ஒருத்தரும் வளர்க்குறாங்க. இதை கேள்விப்பட்ட பார்வதி தேவி அந்த வந்து சரவண பொய்கையை பார்த்து அந்த 6 குழந்தைய ஒன்றா சேர்த்து தன் மட அணைச்சிக்கிறான். அப்போ அது ஒரு முகமாகவும் அந்த உடல் ஒன்றாவும் 6 முகத்தோடையும் அந்த குழந்தை உருவாக தான் ஆறு முகனார் என்று பேர். அந்த அவர் வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டாருன்னா அசுரர்களுடைய தொல்லையை போக்குறதுக்காக சிவனால் உருவாக்கப்பட்டவர். அதை வந்து கொண்டாடுற நாள் அது வந்து அவர் அம்மா பார்வதிகிட்ட வேல் வாங்கி திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் பண்ணார்ல, அது வந்து விசேஷமான நாள் மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகேயன் பிறந்த மாதத்தை மக்கள் எல்லாம் தீபம் ஏற்றி கொண்டாடுறது தான் வழக்கம். அதான் மாதம் முழுக்க விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் அந்த கார்த்திகை அன்னைக்கு மட்டும் அந்த திருக்கார்த்திகைன்னு சொல்லி விசேஷமாக கும்பிடுவாங்க. அன்னைக்கு எல்லா வீடுகள்லேயும் வாசல்லையும் அலங்காரம் மட்டும் இல்லை, தெருக்கள்லேயும் எல்லாம் தீப அலங்காரம் பண்ணி முருகனை கும்பிடுவாங்க. முருகனுக்கு அதோடு மட்டும் திருவண்ணாமலையில் இறைவன் மக்கள் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தான் யாருங்கிறத உணர்த்துறதுக்காக ஜோதி ரூபத்தில் உணர்த்துக்கு காட்டின நாள் தான் கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான். அது ஒளிமயமான மலையாக காட்சியளிச்சார். அங்கே அடியும் இல்லாமல் முடியும் இல்லாமல் எந்த இது இல்லாத தீபமாக ஒளிமயமானதுனால அந்த திருவண்ணாமலை தீபம் மக்களுக்கு இறைவனை தரிசிக்கிறதுக்கு அங்கே போவாங்க. இப்போவும் திருவண்ணாமலையில் கார்த்திகை மாதம் அந்த தீப வழிபாடு பண்ணுவாங்க. அந்த தீப வழிபாடு பண்ணுறதுக்கு முதல் நாள் பரணி தீபம்னு ஒன்று ஏற்றுவாங்க. அது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய மூதாதையர்களை வேண்டி நமக்கு அருள் வேணும், அவங்களுடைய அன்பு வேணுங்கிறத செய்கிற ஏபம் பரணி தீபம்னு ஏற்றுவாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் வந்து அந்த திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கறதுக்கும் கார்த்திகை மாதம் எல்லா முருகன் கோயில்லையும் முருகனுடைய பிறப்பை கொண்டாடுறதுக்கும் ஒரு சொக்கப்பனைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பனைமரம் உயரத்துக்கு நிறைய ஓலையெல்லாம் வச்சு மரம் மாதிரி கட்டி அதை எரிச்சு விடுவாங்க. அது எப்படி எதுக்காகன்னா இறைவன் ஜோதிமயமானவன், எங்கும் நிறைந்திருப்பானுங்கிற காட்டுறதுக்காக தான் அந்த சொக்கப்பனை கொளுத்துறது. இப்போவும் அந்த எல்லா முருகன் கோயிலையும் திருவண்ணாமலையிலும் அந்த சொக்கப்பனை கொளுத்துறது. அந்த திருக்கார்த்திகை மாதத்துல தான் அருணகிரிநாதருக்கு முருகன் காட்சி கொடுத்தாரு. அதோட ஒவ்வொரு ஊருக்காக போய் தன்னுடைய ஒரு எல்லா முருகன் கோயிலையும் போய் திருப்புகழை பாட சொல்லி அருளிய மாதமும் அந்த கார்த்திகை மாதம்தான். அதோட நம்ம தமிழர் பண்பாட்டில் கார்த்திகை மாதம் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்களாம் பனை ஓலையில் கொழுக்கட்டை பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் மற்ற இடங்கள்லாம் அவல் பொறி கிளறி வச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து முருகனுக்கு பிடித்தமாக அவல் பொரிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இது வந்து திருக்கார்த்திகை வந்து எல்லாம் கொண்டாடுற மாதம் கார்த்திகை மாதம் சிறப்பு உள்ளது. சிவனுக்கும் மட்டும் இல்லை, ஐயப்பனுக்கும் சிறப்பான நாள். 48 நாள் விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து மாலை அணிஞ்சு மலைக்கு போகிறாங்கல்ல, அது கார்த்திகை 1ஆம் தேதி தான் ஆரம்பிப்பாங்க. அந்த ஐயப்ப பூஜைக்கு ஆரம்பித்து 48 நாள் மண்டல பூஜை பண்ணி மலைக்கு போய் பார்க்க போகிறதும் இந்த கார்த்திகை மாதம் தான். ஏன்னா கார்த்திகை மாதத்தின் மகிமை.